இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சமான மீன் குழம்பு ரெசிபி தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா கானங்கத்தா மீனை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த கானங்கத்தா மீன் குழம்புல வந்து நம்ம முருங்கைக்காலாம் போட்டு செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த மீன் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 8 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிப்புக்காக 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் கடுகு, மிளகு ஒரு 10 மிளகு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு சேர்த்துடலாம். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. பூண்டு கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சதும் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நிறைய நம்ம தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கிறத இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதை நல்லா வதங்கும் பொழுது மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 வந்து நறுக்கி வச்சிருக்கிறத இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இது வதங்கும் பொழுது நம்ம 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட நான் ஒரு முருங்கைக்காவை நறுக்கி வச்சிருக்கிறத சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி முருங்கைக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிடுங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் போல் சீரகத்தூள், அரை ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்துட்டு ஒரு 1.5 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இப்போ முருங்கைக்காய் வேகிறதுக்காக நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து வெந்துடும். பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு ஒரு வாட்டி கொதிக்க விட்டுட்டு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை கரைச்சி இப்போ நம்ம இந்த முருங்கைக்காவோட சேர்த்துக்கலாம். புளியோட அந்த பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா வந்து ஒரு குழம்போட வாசனை வர ஆரம்பிக்கும். குழம்பும் கொஞ்சம் போல் திக்காக இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காணாங்கத்தான் மீன், அதுக்கப்புறம் தேங்காய் பாறை, இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மீனாக இருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலந்துருங்க.
மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி இந்த கரண்டி போட்டு நம்ம வந்து கிளற வேணாம். இப்படியே ஒரு வாட்டி சுழட்டி வச்சிருங்க. இப்போ நம்ம மீன் குழம்புலேருந்து எண்ணெய்லாம் நல்லா மிதந்துடுச்சு. நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இந்த மீன் பாத்திரத்தோடையே ஒரு வாட்டி இந்த மாதிரி சுழட்டிட்டு வச்சிட்டோம்னா போதும். இப்போ நம்மளுடைய சுவையான காணாங்கத்தான் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த காணாங்கத்தான் மீனை முருங்கைக்காய் போட்டு ஒரு வாட்டி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.